தோணிச்சு அந்த ஆதி அம்மை அழைச்சு அது எட்டு மேல எட்டு வச்சு அது அப்படியே அந்த கரகம் வந்து அந்த கோயிலுக்குள்ள வந்து அந்த தெய்வத்தை விட்டுட்டு தெய்வம் அங்க போய் இவர் உடம்புல இருந்து வெளியில வர்றதுக்குள்ள எவ்வளவு ஆர்வம் அத்தனையும் அந்த தேப்பத்தலை தான் இப்படி உருவி கொடுத்தத வித்தச்சோடு எலுமிச்சம் பழத்தை நம்ம ஒரு தோண்டு சாப்பிட்டாலே குடிக்குதுங்கிற அருள்ல இருக்கும் போது ஒரு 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 பலத்துல கரு முருகன் முடுங்கிட்டு ஒரு உரிமை சத்தத்துல ஆடுறாரு எவ்வளவு அப்ப உண்மையான சக்தி இருக்கா இல்லையா

கடவுளுக்கு பூஜை பண்றது நம்மளுக்கு தெரியாது இதுக்கே சாமி இருக்கு ஆனால் அவங்களுக்கு பூஜை நடக்கிற காதோசை ஒளி நம்ம கிட்ட வரும்போது இந்த இடத்துல அப்பதான் வந்து சேரும் இப்போ இப்ப அடிச்சுட்டு இருக்கிறாங்களா இல்லை அப்போ கடவுள் நம்மளை கூட நிறுத்தி வச்சுதான் அவங்க ஆசீர்வாதம் பண்றாங்க நீ இந்த இடத்துல சொல்லு உனக்கு அந்த பவர் இருக்கு அப்படின்னு இறைவன் அழைக்கிறார் இதுதான் அந்த ஜோதிடர்கிட்ட கிட்ட ஒரு சக்திகள் உருவாக்கி அது இருக்குதுங்கிறதுக்காக சொல்லலாம்

ஆதிபராசக்தியுடைய நட்சத்திரத்துல பூர நட்சத்திரத்துல நம்ம பிறந்ததுனால அந்த சக்திகள் எல்லாம் அழைக்கிறது நம்மளுக்கு இந்த உடுப்பு எடுக்கிறது அந்த காலத்துல இதுதான் இவங்களோட ஜீவனங்களே ஒருத்தருக்கு அருள் வர வச்சு அவங்க ஒரு வாக்கு வாங்குறது இதெல்லாம் அப்போ யாருடைய ஜாதகத்திலே ஒவ்வொரு தெய்வங்கள் உங்களோட உயிரோ வாழுது அப்படிங்கிறத நீங்க எப்படி கண்டுபிடிக்கீங்க உங்ககிட்ட ஒரு தெய்வம் இருக்குது அந்த தெய்வம் யாரு அந்த தெய்வத்தோட சக்தி எங்க போயிடுச்சுப்போ உலக வந்துட்டு இருந்ததெல்லாம் வெளியே போயிடுச்சுன்னு சொல்றீங்களே அதெல்லாம் என்னன்னு தெரியும் இல்லையா இப்ப நல்லா யோசிச்சு பாருங்க அஞ்சா உலகம் என்ன குலதெய்வம் அந்த அஞ்சு புலையவர் யாரு ஒரு உதாரணத்துக்கு அம்மா நீங்க ஒரு லட்சத்து விடு உங்க லட்சத்துக்கு அஞ்சு புலைவர் யாரு புதன் இந்த புதர் அது என்ன நட்சத்திரத்துல திரும்ப பொழுது இவங்க சித்திரை நட்சத்திரத்தை இவங்க சொல்றாங்க புரியுதுங்களா சித்திரை நட்சத்திரத்துக்கு அதிகம் யாரு

இப்படி ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்திலே கேட்டேன் என்னுடைய ஜாதகத்துக்கு அஞ்சு குடைகள் வந்து அதே புத குரு அஞ்சு குடைகள் யாருங்க எனக்கு அஞ்சு குடைவென்று குரு அந்த குரு வந்து எனக்கு சிம்மத்துல மக நட்சத்திரம் அப்ப எனக்கு யாரையும் கேது அவன் போராடுங்க கரெக்டுங்களா அப்ப கேது உடைய நட்சத்திரம் இருந்தா நாக தேவதைகள் வருதா என்னுடைய பூஜை பரிகாரங்களை ராகு கேவை பூஜைகளுக்கு நிறைய அமைசம் பண்ணி பரிகாரங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரக்கணக்கான செயல்களை நஷ்டம் பண்ணிருக்கேன் அதாவது என்னுடைய லக்னம் வெச்சி லக்கணமாக்கணுக்கு அஞ்சு கூடியவர் அந்த கோழி ஜாதகத்துல சிம்மத்தில் என்ன நட்சத்திரம் வந்திருக்காரு மத நட்சத்திரம் மதம் ஆறு தாழக அம்சம் வந்துருச்சு அப்ப நம்ம தொழில் என்னுடைய எப்படி என்னை உட்காரா உங்க ஜாதகத்துல ராஜகேத தோசம் இருந்ததுன்னா ஜோசியரே நீங்க ராஜகேத சிலை அடிச்சு பரிகாரம் பண்ணிதான் பணம் கொடுப்பாங்க அப்ப நம்ம ராஜகேத சிலை அடிச்சு வச்சு அபிஷேகம் பண்ணி கொண்டு கோயில் பிரதிஷ்டம் பண்றோம் முப்பது வருஷம் நம்ம பண்ணியிருக்கோம் ஆயிரக்கணக்கான சிலையை பிரதிஷ்டம் பண்றதுக்கு அந்த நம்மளோட தேர்வு நட்சத்திரம் தான் நம்ம இயக்கி இருக்குன்னு ஒவ்வொருத்தரும் நீங்க எடுத்தீங்கன்னா அந்த அஞ்சாம் ஆவம் மட்டும் இல்லைங்க அந்த அஞ்சு குடிகள் நிக்கிற சாரம் ரொம்ப முக்கியம் சாரம்பாக்காத ஜோசிடர் போய் போய்விடுங்கிறீங்க அந்த சோழம் ஆகாம இருக்கணும்னா நம்மள அந்த எல்லா நட்சத்திரத்துக்கு நீங்க டைம் இல்ல இருந்தா வேற மாதிரி சொல்லிடலாம் லக்கணன் என்ற நட்சத்திர அதிபதி ரெண்டாம் பாவம் ஒரு நிமிஷம் எழுதாதீங்க ரெண்டாம் பாவம் திருச்சி லக்கணத்துக்கு ரெண்டாம் பாவம் குரு குரு நின்ற நட்சத்திர அதிபதி யார் இவங்களையெல்லாம் ஒரு கால்கேசன் போடுங்க புரியல உங்களுக்கு ஒவ்வொரு நீங்க கிரகத்தை எல்லா கிரகத்தையும் உங்க கண்ணு முன்னாடி நீங்க பார்த்து எல்லாத்துக்கும் உயிர் கொடுக்கணும்னா நீங்க ஒரு சில கடவுளை கொண்டு விட்டுறீங்க உங்களுடைய இந்த சேர்ல நான் உட்கார்ந்துருக்கேன் இந்த இடத்துல ஒரு திட்ட வடிவத்துல என்னுடைய உடம்புங்க தாங்குது இதுக்கு கீழே நாலு பாகத்துக்கு நாலு நாள் இருக்குது இதுல எந்தெந்த கிரகம் எங்குதோ அந்த கிரகத்தை புடிங்கிறான் கரெக்டுங்களா இப்ப ஒண்ணு வேண்டாம் உங்க ஜாதகத்துல எல்லா கிரகங்களும் சா எல்லா சாகனாங்கிருக்கும் சில கிரகம் சாரம் வாங்கியிருக்காதுல்ல நாலஞ்சு கிரகத்து சாரம் வாங்கியிருக்கோம் மீதி ரெண்டு சாரம் எந்த ஜாதகத்திலயுமே அந்த சாரம் ஆகாத கிரகம் தான் உங்க ஜாதகத்துல ஒர்க் பண்ணாமல் உங்களுக்கு நீங்க பிறக்கும் போது மொத்தம் வந்து லக்கண மாந்தியோடு செஞ்சீங்கன்னா மொத்த பதினொன்று அப்ப பதினொன்று

கார்த்திகை உத்தர உத்திராடம் இந்த மூணு நட்சத்திரங்களை வாங்கல ஏழு கவனிக்கல சார் இதை கவனிங்க கார்த்திகை உத்தர உத்திராடம் இந்த மூணு நட்சத்திரம் அந்த கிரகம் வாங்கல அது என்ன கிரகம் வேலை செய்யாது அப்ப காலை சூரியன் நமஸ்காரம் பண்ணிட்டே இருங்க லட்சுமி நரசிம்மர் கோயில் போயிட்டே இருங்க சிம்ம வாகனி கும்பிடுங்க வேலை செய்யும் சார் நான் என்ன கேட்டா செல்போன்ல நாலு பாயிண்ட் ஒரு பாயிண்ட் தான் சார்ஜ் இருக்குது இந்த மூணு பாயிண்ட் இல்லை

என்ன இவங்க இவங்களுக்கு நிக்கிறது என்னமோ முருகனுடைய சாஸ்திர பிடி தான் ஆனா எனக்கு முருகன் அருள் இல்லைங்கிறாங்க கருமா அவங்க அவங்களுக்கு மாச வச்சுட்டு புரிஞ்சவங்களுக்கு முருகன் அருள் இல்ல அதனால நான் என்ன பண்ணனும்னு பரிகாரம் கேக்குறாங்க அப்ப நம்ம என்ன பண்ணணும் ஒரு நாளாவது உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு போய் வீட்டுல இருந்து பாதயாத்திரை யாத்திரை போக முடியல கூட முருகன் கோயில போய் திருமண ஒரு முறை சுத்தி வந்து

அந்த நட்சத்திர சாரம் அது குழந்தை இடத்துல வந்து கும்பலுக்கு மனசு இருக்காது போகும் கிடையாது குழந்தை வணிகர்கள் வீட்டு போக வராது என்ன அந்த உடலை ரிலீஸ் பண்ணா மட்டும்தான் தெய்வம் உள்ளவர்கள் என்ன அந்த தெய்வத்தை கட்டி போட்டாங்க முன்னோர்கள் சார் இவங்க கேட்கறது என்னன்னா அஞ்சாம் மரம் முடக்கே சார் ஒரு நிமிஷம் கேளுங்க அவங்க லக்கணம் அஞ்சாம் மரமே முடக்காய் வச்சுக்கிறாங்க அம்மா நீங்க ஒரு லக்கணம் சொல்லுங்க என்ன லக்கணம் நீங்க சூரிய நட்சத்திரம் என்ன பூர நட்சத்திரம்

குலதெய்வ கோயிலுக்கு சாமி கும்பிட்டு மூலாதி கட்டி வச்ச குலதெய்வமே என் கருமாவை கொண்டு போய் நான் கோயிலை கட்டி விட்டுட்டு